இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளை அலுவலகத்தின் வெல்டிங் டியூப்கள் மற்றும் குழாய்களுக்கான சூடான ரோல் செய்யப்பட்ட எஃகு பட்டைகள் பற்றிய மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மூத்த இயக்குனர் மற்றும் தலைவருமான பி ஐ எஸ் சென்னை கிளை அலுவலக மூத்த இயக்குனர் ஜி பவானி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொழில்துறையின் நலனுக்காக மானக் மந்தன் என்ற தலைப்பில் தொடர்ச்சியான புதிய தர நிலைவுகள் அறிமுகப்படுத்தல், முக்கியமான திருத்தங்கள் மற்றும் பரவலான வரைவுகளை உள்ளூர் உற்பத்தியாளர்கள், தொழில்துறை மற்றும் வர்த்தக அமைப்புகளுக்கு பகிரும் திட்டம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிற்சங்கங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் அத்தகைய தயாரிப்புகளை பயன்படுத்தும் நிறுவனங்கள், அரசு துறைகள், ஒழுங்குமுறை அமைப்புகள், ஆய்வகங்கள், சிவில் சமூக குழுக்கள் மற்றும் கல்வியாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இது அமைந்தது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்குதாரர்கள், உற்பத்தி நிறுவனங்கள் சார்ந்தவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை புறநகர் மின்சார ரயில்களில் ஏசி மின்சார ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. மொத்தம் பன்னிரண்டு ஏசி பெட்டிகளை கொண்ட மின்சார ரயில் தினமும் காலை ஏழு மணிக்கு சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு எட்டு முப்பத்தைந்து மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையம் வந்தடையும். மேலும் மீண்டும் ஒன்பது மணிக்கு புறப்பட்டு ஏசி ரயில் சென்னை கடற்கரைக்கு பத்து முப்பது மணிக்கு சென்றடைய உள்ளது. மேலும் தொடர்ந்து மதியம் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்பட்டு ஐந்து இருபத்தைந்து மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையம் வந்தடையும். மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு ஏழு பதினைந்து மணிக்கு சென்னை கடற்கரை சென்றடையும். இரண்டு மூன்று முறை ஏசி மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து சென்னை கடற்கரையிலிருந்து ஏழு முப்பத்தைந்துக்கு புறப்பட்டு எட்டு முப்பது மணிக்கு தாம்பரத்துடன் நிறுத்தப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏசி ரயில் இயக்கப்படுவதற்கான அட்டவணை இன்னும் வெளியிடப்படவில்லை. தொடர்ந்து திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை கடற்கரை சென்றடையுள்ளது. இந்த ஏசி மின்சார புறநகர் ரயில்கள் சென்னை கடற்கரையிலிருந்து புறப்பட்டு கோட்டை, பூங்கா, எழும்பூர், மாம்பலம், கிண்டி, திரிசூலம், தாம்பரம், பெருங்களத்தூர், சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் பரனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இறுதியாக செங்கல்பட்டு ரயில் நிலையம் வரை இயக்கப்பட்டு வருகிறது. தேசிய தீயணைப்பு சேவை தினத்தையொட்டி இந்திய அணுசக்தி துறையின் கீழ் நாடு முழுவதும் இயங்கும் அனைத்து பிரிவுகளில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரால் நிர்வகிக்கப்படும் தீயணைப்பு பிரிவின் சார்பில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தீயணைப்பு சேவை தினத்தை கடைபிடிக்கப்படுகிறது. அவ்வாறு இந்த ஆண்டு கடந்த பதினான்காம் தேதி முதல் தீ விபத்து விழிப்புணர்வு ஒத்திகை நகர்ப்புற பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த அணுபுரம் அணுவாற்றல் குடியிருப்பு பகுதியில் பதினாறாவது மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் குடியிருப்பு வாசிகளை எவ்வாறு மீட்பது குறித்து ஒத்திகை மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் சீனியர் கமாண்டர் அகிலேஷ் குமார் தலைமையிலும், துணை கமாண்டர் பஹாரியா, உதவி கமாண்டர் ரமேஷ் சந்த் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பதினாறாவது மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக கருதி ஏ. எல். பி. நவீன தீயணைப்பு வாகனம் மற்றும் நவீன உபகரணங்கள் மூலம் உயரத்திற்கு கொண்டு சென்று குடியிருப்பு வாசிகளை பத்திரமாக மீட்டு வருவது குறித்து விழிப்புணர்வு செயல் விளக்க ஒத்திகை நடைபெற்றது. சென்னை அடுத்த முட்டுக்காடில் இயங்கி வரும் மாற்றுத் திறனாளிகள் மேம்பாட்டுத் துறை சமூகநீதி மற்றும் அதிகாரம் வழங்கல் அமைச்சகத்தின் மாற்றுத் திறனாளிகள் மேம்பாட்டிற்கான தேசிய நிறுவனத்தில் உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் ஆர். என். ரவி அவர்கள் கலந்து கொண்டு மாணவ, மாணவிகளிடையே சிறப்புரையாற்றினார். மாற்றுத் திறனாளிகளுக்கான கல்வி மேம்படுத்த வேண்டும். அதேபோன்று செயற்கை நுண்ணறிவு மூலம் கல்வி கற்பதற்கான டிஜிட்டல் மூலமாக மாற்றுத் திறனாளிகளுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும். மத்திய அரசு தொண்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து பணியாற்ற தயாராக இருக்கிறது எனவும், மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த குழந்தைகள் பள்ளி முதல் கல்லூரி படிக்கும் வரை தொடர்ந்து அனைவரும் இந்த கல்வி மேம்படுத்துவதற்காக அனைத்து வசதிகளும் அதற்கான முயற்சிகளும் நாம் முன்னெடுக்க வேண்டும் என உரையாற்றினார்.